ஹாய் காய்ஸ், இன்னைக்கு எங்கே போக போகிறோம் அப்படின்னா மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான திவ்ய தேசமான திருமோகூர் காளமேக பெருமாள் திருக்கோயிலுக்கு தான் போக போகிறோம். மேலூர்ல இருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பஸ் டிராவல் பண்ணிட்டு ஒத்தக்கடை வந்துட்டு அங்கேருந்து ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சி காளமேக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்காங்க. சடையவர்மன் சுந்தரபாண்டியன்ற அரசர் காலத்துல இந்த கோயில் கட்டியிருக்காங்க. நாங்க போகும்போது ஈவினிங் டைம் ஆயிருந்துச்சு, அதனால கொஞ்சம் இருட்டாதான் இருக்கு. இதே இது நம்ம மார்னிங் போனோம்னா ஸ்ட்ரெயிட்டா நீங்க போனீங்கன்னா அங்க வந்து ஒரு குளம் இருக்கும். அதுக்கு பக்கத்துலயே வந்து நமக்கு பிள்ளையார் சந்நிதி எல்லாமே இருக்கும். நாங்க இன்னைக்கு ஈவினிங் போறனால அங்க வரைக்கும் போல, கோயிலுக்குள்ள போயிட்டு தரிசனம் மட்டும் பண்ணிட்டு வர போறோம். ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க எல்லாம் இந்த கோயில்ல இருக்கிற சக்கரத்தாழ்வாரை வழிபட்டாங்கன்னா அதெல்லாம் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி, அதனாலதான் ஈவினிங் கோயிலுக்கு போலான்னு பிளான் பண்ணிட்டு போனோம். இந்த கோயில்ல முக்கியமான திருவிழா எப்பப்போ வரும்னா வைகாசி பிரம்மோற்சவம், அப்புறம் வைகுண்ட ஏகாதசிக்கு வரும், அப்புறம் கஜேந்திர மோட்சம், கிருஷ்ண ஜெயந்தி, அப்புறம் பங்குனி திருக்கல்யாணம் எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. இதெல்லாம் தாண்டி புரட்டாசி சனிக்கிழமை வந்தோம்னா இந்த கோயில்ல வந்து ஜே ஜேன்னு கூட்டம் இருக்கும். அந்த மாதிரி சிறப்பு வழிபாடுகள்லாம் நிறைய நடக்கும். ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி வரைக்கும் நானே எங்க அப்பா எல்லாரும் வந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் விரதம் இருந்து புரட்டாசி சனிக்கிழமைக்கு இந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்து விரதம் விட்டு தான் நெக்ஸ்ட் சாப்பிடுவோம். இங்க போனோம் அப்படின்னா நல்ல மன நிம்மதி கிடைக்கும். கிட்டத்தட்ட இந்த கோயில்ல புரட்டாசி விரதம் வந்து முப்பது வருஷமா எங்க அப்பா ஃபாலோ பண்ணியிருக்காரு. இப்படி புரட்டாசி விரதம் அந்த மாதிரி திருவிழாக்கள் அந்த மாதிரிலாம் போகும்போது ஒரு பெரிய கியூ இருக்கும். நம்ம உள்ள கோயிலுக்கு போயிட்டோம்னா ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் கழிச்சுதான் சாமியை பார்க்க முடியிற அளவுக்குலாம் கூட்டம் இருக்கும். ஆனா நம்ம இந்த திருவிழாக்கள்லாம் இல்லாம ஒரு நார்மல் டேஸ்ல சாமி போய் கும்பிட போனோம்னா பொறுமையா சாமியை பார்த்து கும்பிட்டு வரலாம். இந்த கோயில்ல முக்கியமா என்னன்னா நிறைய சிற்பம் அழகா இருக்கும். நம்ம உத்து பார்த்தோம் அப்படின்னா இவ்வளவு கலைநயத்தோட எப்படி இதெல்லாம் செதுக்குனாங்கன்ற அளவுக்கு இருக்கும். அதுக்கு வந்து நம்ம நேரம் ஒதுக்கி கொஞ்ச நேரம் அதை பொறுமையா பார்த்தாதான் தெரியும் இவ்வளோ சிற்பம் இவ்வளோ அழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாத்தீங்கன்னா இது வந்து ராமர் சிற்பம், செம்ம அழகா இருந்துச்சு. விஷ்ணுவோட மோகினி அவதாரம் இங்க நடந்ததுனாலதான் இந்த ஊர் பேரு திருமோகூர் அப்படின்னு வச்சிருக்காங்க. தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து அமிர்தத்தை எடுக்கிறதுக்காக சமுத்திரத்தை கடையும் போது அசுரர்கள் கிட்ட கொஞ்சம் அமிர்தம் மாட்டிக்குது. அத வந்து மோகினி அவதாரம் எடுத்து விஷ்ணு அமிர்தத்தை வாங்கி தேவர்களுக்கு மட்டுமே வழங்கினாரு. இந்த மோகினி அவதாரம் எடுத்ததுனாலையும் பஸ்மாசுரன்ற ஒரு அரக்கனுக்கு சிவபெருமான் வரம் தர்றாரு. அந்த வரத்தினால யார் தலையில கை வச்சாலும் அவங்க சாம்பல் ஆயிருவாங்கன்றதுதான் வரம். அந்த வரத்தை வச்சு சிவனையே தொடலாம் அப்படின்னு அவன் துரத்தும் போது அவனை அடக்குறதுக்காக மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணு அந்த பஸ்மாசுரனை மயக்கி அவனை வந்து வதம் செஞ்சிருக்காரு. இந்த நிகழ்வு இங்க நடந்ததுனால திருமோகூர் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த கோயில் பாண்டியர்களால கட்டப்பட்டிருந்தாலும் நாயக்கர்கள் எடுத்து பாதுகாத்திருக்காங்க, மருது சகோதரர்கள் பாதுகாத்திருக்காங்க, ஏன் பிரிட்டிஷ் காலத்துல கூட இதை வந்து பாதுகாத்திருக்காங்க. ஆனா இந்த கோயில்ல இருக்கிற சிலைகள் வந்து திருடப்பட்ட போது இளையான்குடியில இருக்கிற கள்ளர் சமூகம் அவங்க வந்து அதை போராட்டம் பண்ணி மீட்டிருக்காங்க. அதனால இப்போ வரைக்குமே தேர் இழுக்கிற உரிமை வந்து அந்த சமூகத்தினருக்கு மட்டுமே அளிக்கப்படுது. வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், இந்த கோயிலுக்கு ஸ்ட்ரெயிட்டா போனா ஒரு குளம் இருக்கும் அப்படின்ட்டு. அந்த குளமும் ஒரு தீர்த்தம் தான். அந்த தீர்த்தத்தோட பேர் என்னன்னா பாலாளி தீர்த்தம்னு பேரு. இது பாற்கடலோட பிரதிநிதியா கருதப்படுது. திருமோகூர்ல இருக்கிற இந்த சக்கரத்தாழ்வாருக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. அதுல முக்கியமான சிறப்பு என்னன்னா பதினாறு கைகளை கொண்டு விஸ்வரூப காட்சி தர்றாரு. இந்த பதினாறு கைகள்லையும் பதினாறு கடவுள்களோட சக்திகளுக்கு உரிய பதினாறு ஆயுதங்களை வந்து தாங்கி இருக்கிறாரு. என்னென்ன ஆயுதங்கள்னு பாத்தீங்கன்னா சுதர்சன சக்கரம், சங்கம், வாள், வில்லு, திரிசூலம், சூளம், பாசம், அங்குசம், கதை, கடாரம், கைகில் அக்னி, தண்டம், சாபம் விடும் சஸ்திரம், அபய சஸ்திரம், தண்டாயுதம், முந்தாரி அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து சக்திகளும் சேர்ந்து அதிசக்தி வடிவம்ன்ற மாதிரி இந்த சக்கரம் சுழலும் போதெல்லாம் இந்த பதினாறு சக்திகளும் வேலை செய்யுதுன்னு சொல்றாங்க. இந்த பதினாறு கைகள்ல எட்டு கைகள் பாவங்களை அழிக்கும், எட்டு கைகள் பாதுகாக்கும், ஜெயத்தை கொடுக்கும் அப்படின்னும் இருக்கு. இது எல்லாத்தையும் ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி இந்த சக்கரத்தாழ்வாரை சுத்தி நிறைய கடவுள் சிற்பங்களும் இதுல இருக்கு. நிறைய கோயில்கள்ல நம்ம சக்கரத்தாழ்வாரை வணங்கியிருக்கோம். ஆனா இந்த கோயில்ல மட்டும்தான் இப்படி ஒரு சிறப்பு இருக்கு. கிருஷ்ண ஜெயந்தின்றனால இந்த கோயில்ல அழகழகா நிறைய குட்டி கிருஷ்ணர்களை பார்க்க முடிஞ்சுச்சு. அதே சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா நரசிம்மரோட உருவம் இருக்கும். இது எதனால வந்துச்சுன்னு ஒரு குட்டி கதை. நரசிம்ம அவதாரம் முடிஞ்ச பிறகு பெருமாள் ரொம்ப கோபத்துல இருந்தாராம். அவரை யாராலையும் அடக்க முடியல. அப்ப சக்கரத்தாழ்வார் அவரோட சுடர் சக்தியினால நரசிம்மரின் பின்புறமும் தோன்றினாரு. இவரோட சுடர் நிறை சக்தியினால நரசிம்மரின் கோபம் அமைதியானதுன்னு ஒரு குட்டி கதையும் இருக்கு. இன்னொரு ராகு கேது தோஷ நிவர்த்திக்கான ஒரு கதை ஒண்ணு சொல்றாங்க. ஒரு குழந்தைக்கு ராகு கேது தோஷம் இருந்ததுனால அவங்க அம்மா ரொம்ப கவலைப்பட்டுட்டு ஒரு பன்னெண்டு வாரம் தொடர்ந்து இங்க விளக்கு ஏற்றி பூஜை பண்ணதுனால அந்த பன்னெண்டாவது வாரம் கனவுல சக்கரத்தாழ்வார் தோன்றி அவரோட சக்கரங்கள் சுழன்று உன் தோஷங்களை தோற்கடித்து விட்டேன் அப்படின்னு அவரு கனவுல சொன்னதாகவும் இப்படி ஒரு குட்டி கதையும் இருக்கு. இங்க பெருமாள் சயன கோலத்துல ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோட சேர்ந்து காட்சி அளிக்கிறாரு. இன்னொரு குட்டி கதை என்னன்னா, அசுரர்கள்லாம் தங்களோட கோரிக்கையை பெருமாள் கிட்ட வைக்க வரும்போது அவர் சயன கோலத்துல இருக்கிறதுனால ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி தாயார் பெருமாளோட சயன கோலத்துக்கு எந்த தொந்தரவும் விளைவிக்காம ஸ்ரீதேவி பூதேவி தாயார் தன்னோட மனசுல வேண்டி பெருமாளுக்கு தானாகவே அவங்களோட கோரிக்கைய நினைவுபடுத்துறாங்க அப்படின்னும் இந்த குட்டி கதை இருக்கு. இந்த மாதிரி பழமையான கோயில் ஸ்தலங்களுக்கு வரும்போது நம்ம நின்று சாமி கும்பிடும்போது மனசுக்குள்ள ரொம்ப ஒரு அமைதி கிடைக்கிது. அதுவும் இவ்வளோ பெரிய பெருமாளை வந்து முன்னாடி நின்று நம்மளோட வேண்டுதல்களை வைக்கும்போது நிஜமாவே முன்னாடி வந்து ஒரு கடவுள் சக்தி இருக்கு அப்படின்ற மாதிரியும் இருக்கு. கோயில்ல இருக்கக்கூடிய சிற்ப கலையினாலும் சரி, அந்த கற்களால செதுக்கின விதமும் சரி, அது ரெண்டு நாளையும் ஒரு குட் வைப்ரேஷன்ஸை நம்ம கண்டிப்பா இந்த கோயில்ல இருந்து எடுத்துட்டு போகலாம். இன்னும் இந்த கோயில்ல காளமேக பெருமாளோட சன்னதி இருக்கு, மோகனவள்ளி அம்மாள் சன்னதி இருக்கு, நம்ம தாயார் சன்னதி இருக்கு. அதுக்கும் மேல குட்டி கிருஷ்ணர் அப்புறம் நரசிம்மருக்கான சிலை அந்த மாதிரியும் இருக்கு. கோயிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே எங்க வீட்டு குட்டி கிருஷ்ணர் இருக்காருல்ல, இவருக்கு வந்து ஃபுல் கிருஷ்ணர் கெட்டப்லாம் போட்டு அழகா வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு நல்லா கிளம்பி வந்தோம். ஆனா இவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, டிராவல்ல இந்த கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்டு நம்ம டிராவல் பண்றது ரொம்ப கஷ்டம்ன்ட்டு இவர் ஆடுற ஆட்டத்துக்கு அதை அப்படியே கொண்டு வந்து இந்த கோயில் வரைக்கும் சேர்க்கறதெல்லாம் கஷ்டம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு இவரை நார்மல் ட்ரெஸ்லயே கூப்பிட்டு வந்துட்டோம். இந்த ஹிரனுக்கு கோவிந்தானா ரொம்ப பிடிக்கும். இவர் வந்து சின்ன வயசுல இருந்து இவங்க அயம்மா தாத்தா எல்லாருமே வந்து டிவியில இந்த கோவிந்தா பாட்டு இதெல்லாம் வந்து இவர் பிறந்து படுத்திருப்பார் தரையில, திரும்பி மட்டும்தான் பார்க்க தெரியும். அந்த வயசுல இருந்து பெருமாள் பாட்டு கேட்கிறாரு. அந்த கோவிந்தா ஸ்ரீ கோவிந்தான்னு ஒரு பாட்டு வரும்ல, அந்த பாட்டுல இருக்கிற நிறைய லைன்ஸ் ஸ்லோகம் மாதிரி அழகா சொல்லுவாரு. அதோட இங்க வந்து பார்த்தா நிறைய ராதை, நிறைய கிருஷ்ணர், குட்டி குட்டியா நிறைய பசங்களுக்கு அழகழகா மேக்கப் போட்டு விட்டு செம்ம கியூட்டா நின்னுட்டு இருந்தாங்க. இந்த ஹிரண் வந்து எல்லா டைமும் வந்து அந்த ஸ்லோகம்லாம் சொல்லலாம் மாட்டான், நான் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டுருவான். ஆனா இங்க இருக்க காளமேக பெருமாளுக்கு நாங்க சன்னதிக்கு போனோம். வர்ற வழியில லைட்டா சொல்லிட்டே வந்தான். இன்னொருக்கு கேட்கும்போது சொல்லல. சரி இவன் எங்க அங்க போய் சொல்ல போறான் அப்படின்ட்டு நாங்களுமே விட்டுட்டோம். காளமேக பெருமாளை போய் தரிசனம் பண்றதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து இங்க இன்னும் சிறப்பான சிற்பம் ஒண்ணு இருக்கு. என்னன்னா தூணுக்கு லெஃப்ட் சைட்ல ரதி தேவி இருப்பாங்க, ரைட் சைட்ல இந்த சைடு மன்மதர் இருப்பாரு. நடுவுல பாத்தீங்கன்னா
ராமரும் சீதையும் லக்ஷ்மணனோட இருப்பாங்க. இந்த மன்மதரோட சிற்பம் வந்து ரொம்ப தனித்துவமா தெரியும். முன்னாடியில இருந்தே இந்த சிற்பம் வந்து இருக்கு. ஆனா இந்த டைம் போய் பார்க்கும்போது அதுல மஞ்சள் அப்புறம் வந்து சந்தனம் எல்லாம் கலந்து அந்த சிற்பத்து மேல தடவிருந்தாங்க. ரதி தேவி அந்த அன்னப்பறவை மேல உட்கார்ந்திருக்க சிற்பமும் வேற லெவலா இருக்கும். நல்லா பார்த்தோம்னா இவ்வளோ தத்ரூபமான சிலை, ஆனா வந்து அதோட கையில வந்து நிறைய சிதலம் ஏற்பட்டிருக்கு.
இந்த கருடாழ்வார் மண்டபத்துல ரதி தேவியும் மன்மதனும் இருக்கிறாரு. அதுக்கு எதிரிலேயே வந்து காளமேக பெருமாள் இருக்கார். பெருமாளுக்கு மாலை அணிவிக்கப்பட்டிருக்குல்ல, அந்த மாலை வந்து சாலிகிராம சிலைகளால் ஆனது. அந்த சிலைகளை வந்து கோர்த்து தான் இந்த மாலையை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. சாலிகிராம கற்கள் அப்படின்னா என்னன்னா, ஹிமாலயாஸ் மாதிரி இருக்கிற இடங்கள்ல நேச்சுரல் ஃபோசல்ஸ்னு சொல்லுவாங்க.
இந்த மாதிரி கற்களை வந்து விஷ்ணுவுக்கு நிகரா வச்சு சாமி கும்பிடுவாங்க. அந்த கற்களை மாலை மாதிரி கோர்த்து இதை வந்து இந்த பெருமாளுக்கு அணிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலா என்னன்னா, சாலிகிராம கல் பத்தி எனக்கு தெரியும், அதை வந்து விஷ்ணுவா வச்சு கும்பிடுவாங்கன்னு தெரியும். ஆனா அதை வச்சுதான் இங்க இருக்க பெருமாளுக்கு மாலை அணிவிச்சிருக்காங்கன்ற விஷயம் எனக்கு இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் கூட தெரியாது. இதுக்கப்புறம் தான் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் அந்த கோயிலுக்கு நான் போய் பார்க்கும்போது கண்டிப்பா அதையும் நினைச்சு சாமி கும்பிட்டு வருவேன்.
அது மாதிரி ஹிரனும் ரொம்ப அழகா பெருமாள் சன்னிதானத்துல ஸ்லோகம் எல்லாம் சொன்னாரு.
கோவிந்தா கோவிந்தா பக்தவத்ச கோவிந்தா பாகவன கோவிந்தா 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 கோகுலன கோவிந்தா.
இந்த கிருஷ்ண ஜெயந்தி நாள்ல இந்த குட்டி கிருஷ்ணர்கள் ராதையெல்லாம் போய் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. இந்த நாள் இப்படிதான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.